ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓம் எனும் ஆன்மீக சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் அடைகிறேன். ஓம் எனும் ஆன்மீக சேனல் மூலமாக உங்களை வணங்குவதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் அடைகிறேன். இப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நிகழ்த்திய ஒரு கதையை உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தனது நண்பர்களுடன் ஒரு காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கிறார். காட்டு வழியாக போய் ஒரு சிறு தூரம் போன பிறகு களைப்பு ஏற்படுகிறது. உடனே கிருஷ்ண பரமாத்மா தன் நண்பர்களிடம், நாம் இந்த இடத்திலே ஓய்வு கொள்வோம், இரவு நேரம் முழுவதும் தங்கிவிட்டு மறுநாள் காலையில் நாம் ஊரை சென்று அடைவோம் என்று சொல்கிறார். சரி என்று அவர்கள் இருவரும் சம்மதிக்கிறார்கள். உடனே அவர் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், இருவர் தூங்கும்போது ஒருவர் முழித்து கொண்டு பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். முதலில் ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறார், மற்ற இருவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு கரிய உருவம் ஒன்று அவர் முன்னால் தோன்றுகிறது. தோன்றி அவருடன் சண்டை ஆரம்பிக்கிறது. அவர் அந்த கரிய உருவத்துடன் பயங்கரமாக சண்டை போடுகிறார். சண்டை போட்டு அந்த கரிய உருவத்தை விரட்டி விடுகிறார். பிறகு அவர் தூங்குகிறார். அடுத்த நண்பர் எழுந்திருக்கிறார். அவர் பார்த்துக் கொள்கிறார். அப்பொழுதும் அது வந்து பயங்கரமாக சண்டை போடுகிறது. திருப்பி அவர் படுத்து விடுகிறார். மூன்றாவதாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா எழுந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த கரிய உருவம் அவரை நோக்கி வந்து சண்டை போட பாய்ந்து வருகிறது. உடனே அதை பார்த்த கிருஷ்ண பரமாத்மா பயங்கரமாக சிரித்து கொண்டே இருக்கிறார். அதற்கு அதிகமாக கோபம் வருகிறது. என்னை பார்த்து ஏன் சிரித்து கொண்டே இருக்கிறாய், என்னுடன் மோது என்கிறது. உடனே மோதி சண்டை போடும் போதும் சிரித்து கொண்டே இருக்கிறார். அவர் சிரிக்க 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 அந்த உருவம் பெரிய உருவமானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கடைசியில் புழு வடிவாக மாறிவிடுகிறது. அந்த புழுவை ஒரு துணியில் எடுத்து கட்டி பக்கத்தில் வைத்துக் கொள்கிறார். உடனே மற்ற இரு நண்பர்களும் எழுந்து, கிருஷ்ணா, இப்பொழுது ஒரு கரிய உருவம் வந்து எங்களிடத்திலே சண்டை போட்டது, அது உங்களிடத்திலேயும் வந்ததா என்று கேட்கிறார். ஆம், என்னிடத்திலேயும் வந்தது. ஆனால் அந்த உருவத்தை பார்த்தவுடன் நான் பயங்கரமாக சிரித்தேன். என்னுடைய சிரிப்பை பார்த்து அது கொஞ்சம் கொஞ்சமாக உருவத்தினுடைய வேகத்தை குறைத்து கொண்டு கடைசியில் அது ஒரு புழுவாக மாறிவிட்டது. இதோ அதை துணியில் கட்டி வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்படியா, இதிலிருந்து என்ன அர்த்தம் என்று கேட்கிறார்கள். அந்த கரிய உருவம் யார் சிரித்தாலும் சரி, அதற்கு கோபம் வந்து தன்னுடைய உடல்நிலையை குறைத்து விடும். அது கடைசியில் புழுவாக மாறிவிடும். இது அதற்கு கிடைத்த சாபம். அதனால்தான் அதை சிரித்து புழுவாக்கி விட்டேன். ஒவ்வொரு மிருகத்துக்கும் எப்படி ஒவ்வொரு குணங்கள், அது எப்படி உருவாகிறது என்பது எனக்குத்தான் தெரியும். அதனால் அதனுடைய சுய நினைவை அதுக்கு கொண்டு வந்து அது புழுவாக வைத்திருக்கிறேன். கவலைப்படாதீர்கள், எங்கும் எதற்கும் வருத்தப்படாதீர்கள். நான் இருக்கும்போது யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது என்று தன் நண்பர்களை அழைத்துக் கொண்டு தன் நாட்டுக்கு செல்கிறார். எல்லோரும் கிருஷ்ண பரமாத்மனுடைய பேரருளை பெற்று சந்தோஷத்துடன் நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்று கூறி ஓம் எனும் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.